தேர்தல் களத்தில் வேட்பாளர்களாக போட்டியிடும் பெண் தலைவர்கள் காலையிலேயே வாக்குச்சாவடிக்கு வந்து தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர்.
திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி வேட்பாளருமான கனிமொழி சென்னை ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள CSI Saints இவாஸ் பள்ளியில் வரிசையில் நின்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வோடு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
இந்தியா கூட்டணி தமிழகத்தை பொறுத்தவரை நிச்சயமாக 39 இடங்களிலும் வெற்றி பெறும். பாண்டிச்சேரி உள்பட 40க்கு 40 என்பது நிச்சயம்.
தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் சாலிகிராமம் காவிரி உயர்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்களிக்க சென்றார். 107வது வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டது. அதனை சரி செய்யும் வரை சிறிது நேரம் காத்திருந்து பின்னர் அவர் வாக்களித்தார். வெயில் அதிகம் இருந்தாலும் அனைவரும் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார்.
மக்களுக்கு நான் வைக்கும் மிகப்பெரிய வேண்டுகோள், தயவு செய்து எல்லோரும் ஓட்டளிக்க வாருங்கள், வாக்களிக்க வாருங்கள். இது உரிமை, நமது உரிமை. நாம் இந்த உரிமையை விட்டு கொடுத்தால் நல்லவர்கள் வருவது தடுக்கப்படும். நல்லவர்கள் வாக்களிக்க வேண்டும், நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அதனால் தயவு செய்து அனைவரும் வெயிலையும் பார்க்காம, எந்தவித சோர்வையும் பார்க்காம தயவு செய்து அனைவரும் வந்து வாக்களித்து விடுங்கள்.
இதே பள்ளியில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குடும்பத்தினருடன் வாக்களிக்க வந்தார். அப்போது தமிழிசை சவுந்தரராஜனை சந்திக்கவே இருவரும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் அவரது சகோதரர் சண்முக பாண்டியனுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். விஜயகாந்த் இல்லாமல் முதன்முறையாக மனவேதனையுடன் வாக்களித்ததாக பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார்.
முதல் முறையாக கேப்டன் இல்லாம நாங்க 3 பேர் மட்டும் வந்து ஓட்டு போடுறது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மனவேதனையோடு தான் இன்னைக்கு நம்ம ஓட்டு போட்டிருக்கோம். ஆனாலும் ஜனநாயக கடமை ஆட்ட வேண்டியதுக்காக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக சார்பாக நான் எல்லா பகுதிக்கு போயிட்டு வந்ததுனால மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. இந்த தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றி நிச்சயமாக மக்கள் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
தருமபுரி தொகுதியில் பாமக வேட்பாளராக போட்டியிடும் சௌமியா அன்புமணி திண்டிவனம் மாரியம்மன் கோயில் தெருவில் அமைந்துள்ள மரகதாம்பிகை ஆரம்ப பள்ளியில் அதிகாலையிலேயே வந்து வாக்களித்தார்.
மிக முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு ஏப்ரல் 19, 2024. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரே மூச்சில் நடைபெற இருக்கிறது. இன்னைக்கு காலையில் முதல் ஓட்டு நான் போட்டுடணும். எனக்கு திண்டிவனத்தில் தான் என்னுடைய ஓட்டு உரிமை இருக்கிறது. நான் இங்கே வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்கே இருக்குது. அதனால் இங்கே போட்டிருக்கேன். இப்போ கிளம்பிட்டு இப்போ தருமபுரியில் நான் போட்டியிடுவதால் அங்கே வேட்பாளராக நாங்கள் போகணும். இப்போ கிளம்பிட்டு முடிங்க முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால தருமபுரிக்கு கிளம்பிட்டுருக்கிறேன்.
நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளரான தமிழச்சி தங்கபாண்டியன் நீலாங்கரையில் உள்ள புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.